கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் மகளே, மகனே, இன்றைக்கு நாம் சேர்ந்து கர்த்தரை உயர்த்த போகிறோம், அவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த ஜனங்கள் எனக்கென்று ஏற்படுத்தியிருக்கிறேன், என் துதியை சொல்லி வருவார் என்று சொன்னார். நம்மை சேர்ந்து கர்த்தர் துதிக்க போகிறோம், அவரை ஆராதிக்க போகிறோம். ஆமென். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. ஆமென். என் மகளே, மகனே, நீ விரும்பியதை விட, நீ எதிர்பார்த்ததை விட கர்த்தர் உனக்கு குறித்து வைத்ததை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவில் விளங்கும். தாமதித்தாலும் காத்திரு, இனிமேல் தாமதிப்பது இல்லை. ஆமென், ஆமென். நன்றி அப்பா, ஏசையா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
எதிர்த்தெழுவோர் பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும், எதிர்த்தெழுவோர் பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும், என் கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். என் கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா.
என் தேவ பிள்ளைகளை, ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் அதன் பதினோராவது வசனத்தை வாசித்து பார். உன்மேல் எரிச்சலா இருக்க வெட்கி லட்ச அடையாவார். உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பார். உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் இழ்பொருளாவார்கள். சோர்ந்து போகாம ஆண்டவரை நோக்கி துதிக்க ஆரம்பிப்பாமா? ஆமென். ஜீசஸ், நன்றி அப்பா.
கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பனே மாற்றுகிறீ. நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பனே மாற்றுகிறீ. படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீ. படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீ. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா.
விசுவாசத்தோடு ஆண்டவர் உயர்த்த போகிறோம். அவர் நல்லவர், அவர் வாக்கு மாறாதவர். மனிதர் கைவிட்டாலும் அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். பூமியின் சகல நாட்களிலும் உங்களோடு என்னோடு கர்த்தர் கூடவே இருப்பார். இன்றைக்கு என் மகனே, மகனே, நீ எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் குடும்பத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சோர்ந்து போகாதே. துதிக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். சேர்ந்து ஆரா ஆண்டவர் ஆராதிக்கலாமா? ஆமென். நன்றி அப்பா. ஏசையா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி.
ஓ இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒரு போதும் காண்பதில்லை. இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒரு போதும் காண்பதில்லை. கர்த்தர் எனக்காய் யுத்தம் செய்கிறார், காத்திருப்பேனா பொறுமையுடன். கர்த்தர் எனக்காய்,
கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக வழக்காடுவார். அவர் நம்மை கைவிட மாட்டார். விசுவாசத்தோடு ஆண்டவரை உயர்த்தலாமா? ஆமென். நன்றி அப்பா,
ஏசையா. படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. படுத்துறங்கி
மகளே, இக்காலத்தின் பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவள் அல்ல. அழைத்தவர் உண்மையுள்ளவர், இதுவரைக்கும் கைவிடாத ஆண்டவர் இனிமேலும் கைவிட மாட்டார். இந்த ஜூன் மாதத்திலே சகலவற்றை நீ திருப்பிக் கொள்ளப் போகிறாய். நெருக்கப்பட்ட போதும், உபத்திரப்பட்ட போதும், உடைக்கப்பட்ட போதும், மனுஷனால் தள்ளப்பட்ட போதும் சோர்ந்து போகாதே. இழந்து போன சுகத்தை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை, பரிசுத்தத்தை சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. கரங்களை தட்டி ஆண்டவர் உயர்த்துவோம்.
Jesus.